திருமதி டாக்டர் ஏ பொன்னம்மாள் அவர்களையும் வணங்கி அந்த ஜோதிடர் விழாவை முன்னிலை ஏற்று நடத்தும் ஸ்ரீ அகத்தியர் பிரசன்ன ஜோதிட வித்யாலயா ஜோதிட பேராசிரியர் நாஞ்சில் டாக்டர் கே இசக்கிமுத்து ஐயா அவர்களையும் அடங்கி நாகர்கோவில் மாநகராட்சியில் ஆட்சியும் அருளாசியும் வணங்கும் அருள்மிகு நாகராஜாவையும் வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன் இன்னைக்கு நம்ம நான் பேசுற தலைப்பு என்ன அப்படின்னா ஏற்கனவே லத்தை அப்படின்னா லாடம் அல்லது முடக்கு அப்படின்னு நான் இது மாதிரி அது நம்ம சூரியனுக்கு வச்சு ஈஸ்வரா பாக்குறது உண்டு இதே மாதிரி நவ கிரகங்களுக்கும் லத்தை இருக்கு சரி இந்த லத்தை என்ன பண்ணும் அப்படின்னா சில விஷயங்களில் முடக்கத்தை ஏற்படுத்தும் அப்ப எந்த கிரகத்துக்கு எந்த நட்சத்திரம் முடக்கா வரும் லத்தையா வரும்

மூன்றாவது நட்சத்திரத்தை வந்து முடக்கத்தை ஏற்படுத்தும் நட்சத்திரத்தையும் குரு நட்சத்திரத்தில் இருந்து ஆறாவது நட்சத்திரத்தையும் சுக்கிர பகவான் தான் இந்த நட்சத்திரத்திலிருந்து ஐந்தாவது நட்சத்திரத்தையும் சனி பகவான் தான் இந்த நட்சத்திரத்திலிருந்து எட்டாவது நட்சத்திரத்தையும் சாயா இந்த இந்த நட்சத்திரத்திலிருந்து ஒன்பதாவது நட்சத்திரத்தையும் லத்தை முடக்கத்தை ஏற்படுத்தும் சரி இதெல்லாம் நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்கணும் ஒரு சுப முகூர்த்தம் சுப நாள் அல்லது ஒரு கிரகத்தின் வலு எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் ஆகும் அதுலயும் இந்த லத்தையும் பார்க்கறது சிறப்பு இனி ஒவ்வொரு கிரகத்தோட லத்தை ஒவ்வொரு வகையான பாதிப்பை ஏற்படுத்தும் இதுல சூரியன் சந்திரன் இவர்களோட லத்தையில ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னா தன நாசம் ஏற்படும் ஒரு பிரயாணம் மேற்கொள்றோம் ஒரு பயணம் மேற்கொள்றோம் அப்படின்னா அந்த பயணத்தில் நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இதே போல அசுப கிரகங்களான செவ்வாய் சனி ராகு கேது இந்த கிரகங்களோட லத்தையில நம்ம ஒரு விஷயங்கள் பண்ணும் போது மரணம் சார்ந்த சார்ந்த விஷயத்தில் சந்திரன் இந்த கிரகங்கள் ரெண்டும் சேர்ந்து ஒரு நட்சத்திரத்த அப்படி ஏற்படுத்தப்படும் போது அதுல ஏதாவது ஒரு விஷயம் நம்ம செய்தோம் அப்படின்னா ஆயுத பயமும் வியாதியும் ஏற்படும் அதே மாதிரி சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு நட்சத்திரத்த லத்தை ஏற்படுத்தும் போது ஒரு விஷயம் செய்யும் போதும் இந்த ஆயுத பயமும் வியாதியும் ஏற்படும் சூரியனோட லத்தையும் புதனோட லத்தையும் சேரும் போது நம்ம புத்தி கெட்டு போய் நம்ம செயல்படுத்துற விஷயங்கள் தோல்வியை தரும் அதே போல சூரியனோட லத்தையும் குருவோட லத்தையும் சேரும் போது நமக்கு தன நாசம் ஏற்படும் அதே போல பல வகையான நோய்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் உண்டு சூரியனோட லத்தையும் சேரும் போது பெண்களால அவமானமும் கெட்ட பெயரும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் சூரியனோட லத்தையும் சனியோட லத்தையும் சேரும் போது பிதர்கண்டங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு சோ ஒரு புதிய உயர்ச்சி துவங்கும் போதும் ஒரு சுவனால் குடிக்கும் போதும் இந்த கிரக லத்தைய பயன்படுத்துறது சிறப்பு அனைவருக்கும் நன்றி வணக்கம்